Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே. ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் தன்னுடைய நாட்டு மக்களையே ஏமாத்தி பொன்னும் பொருளும் அந்த மக்கள்கிட்டேருந்து சுரண்டிக்கிட்டே இருந்தான். இதை பார்த்த அந்த அரசவையில் இருந்த ஒரு மந்திரி அவனுக்கு எவ்வளவோ எடுத்து கூறியும் அவன் அதை காதுலயே எடுத்துக்கொள்ளவே இல்லை. வேறு வேறு வழிகளில் அந்த மக்களை ஏமாத்தி பணம் சுரண்டும் வழிகளை மட்டும் அவன் கண்டுபிடித்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அரசவையில இருந்த மந்திரிகள் சில பேர் அவனுக்கு, நம்ம ஒரு கோயிலை கட்டுனா அதன் மூலியமா மக்கள்கிட்ட இருந்து இன்னும் நிறைய பணங்களை நம்ம வருவாயா பெறலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இதை கேட்ட அந்த நல்ல மந்திரி அவர் அரசனுக்கு அறிவுரையாக சொன்னார். எந்த விஷயத்துல வேணா விளையாடலாம், கடவுள் விஷயத்துல நம்ம விளையாட வேண்டாம், அது நமக்கு சரியான பாடத்தை புகட்டி கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனா அரசன் அதை காதுல வாங்கி கொள்ளவே இல்லை. அந்த அரசன் தன்னோட நாட்டுல மிகப்பெரிய கோயில் ஒண்ணுத்தை கட்டுனான். அதன் கோபுரத்தை பொன்னாலையும் வெஞ்சான். அத்தகைய சிறப்புமிக்க கோயிலுக்கு குடமுழுக்கு செய்ய நாளும் அவன் குறிச்சான். அரசனுக்கு ஒரு ஆசை ஒண்ணு வந்தது. இத்தனை பெரிய பொன்னால வேய்ந்த கோயிலுக்கு வெறும் நீரை மட்டுமே ஊத்தி குடமுழுக்கு செய்கிறதா? முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி தன்னுடைய மந்திரிகள் மூலியமா மக்களுக்கு ஒரு ஆணையையும் பிறப்பிக்க சொன்னான். முழுக்க முழுக்க பாலை ஊத்தி குடமுழுக்கு செய்யலாம் அப்படிங்கிறது தான் அவனோட எண்ணம். உடனே நாடு முழுவதும் இது தண்டோரா போடப்பட்டது. அரசர் கட்டியுள்ள பெருங்கோயிலுக்கு குடமுழுக்கு செய்வதற்காக நிறைய பால் தேவைப்படுது. நாட்டு மக்கள் அனைவரும் குடும்பத்திற்கு ஒரு சொம்பு பால் கொண்டு வந்து தர வேண்டும் டும் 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 டும்னு தண்டோராவும் போட்டு இந்த செய்தியை பரப்புனாங்க. மக்கள்ல நிறைய பேரு சாப்பிடுவதற்கே வழி இல்லாத நாங்க பாலை எப்படி கொண்டு வந்து தர முடியும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை பத்தி கண்டுக்காத அந்த தண்டோரா போடும் ஆள் அங்கிருந்து கிளம்பி போனார். மக்கள் அனைவரும் தங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாங்க. இத அந்த நல்ல மந்திரி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. நாட்கள் போச்சு. மக்கள் பாலை கொண்டு வந்து கொட்டுவதற்கான அரண்மனை வாயில் முன் இரண்டு பெரிய ஆளுயர குண்டாக்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை காவல் காக்க வீரர்களும் பால் கொடுப்போரை கணக்கெடுக்க அரசு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டனர். குண்டாக்கள் உயரமாக இருந்ததால மக்கள் அவற்றுக்குள் பாலை ஊற்ற வாகாய் இரண்டு ஏணிகளும் அமைக்கப்பட்டிருந்தது. மக்களும் அரசனது ஆணையை ஏற்று குடும்பத்திற்கு ஒருவராக வந்து ஒரு சொம்பு பாலை குண்டாவுக்குள்ள ஊற்றி விட்டு போனாங்க. இதுல சோமு அப்படிங்கிற ஒருத்தன் சிந்திச்சான். அனைவரும் பாலை கொண்டு வந்து கொட்டுறாங்க, நான் சொம்புல நீரை கொண்டு போய் கொட்டுனா என்ன? குண்டா நிறைய பால்ல ஒரு சொம்பு நீர் கலந்தா தெரிஞ்சிடுமா என்ன? குண்டாவோ உயரமா இருக்கு, காவல் புரியும் வீரர்கள் தரையில தான் நிக்கிறாங்க. நான் ஊற்றுகிறேன் அப்படிங்கிறத ஒலியை வச்சுதான் அவங்க தெரிஞ்சுக்குவாங்களே அன்றி பாலை ஊத்துறேனா இல்ல நீரை ஊத்துறேனா அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு எண்ணி அவன் சொம்புல நீரை கொண்டு வந்து ஊற்றிட்டு வந்தான். குடமுழுக்கிற்காக குறித்த நாள் அன்று வேள்வி முதலிய சடங்குகளை எல்லாம் முடிச்சிட்டு கோபுரங்கள்ல பொழிய குண்டாக்களில் இருக்கும் பாலை கொண்டு வரும்படி அரசனும் ஆணையை இட்டாரு.
வீரர்கள் கொண்டு வந்த குண்டாவிற்குள் ஒரு குடத்தை விட்டு மொண்டபோது அதுல கலப்படம் இல்லாத தூய நீர் இருந்தது. இதை பார்த்த அரசனுக்கும் அதிர்ச்சி, மந்திரிகள் அனைவருக்கும் அதிர்ச்சி. அந்த நல்ல மந்திரி மட்டும் அதை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். ஆமா, இரண்டு குண்டாக்களிலும் முழுக்க முழுக்க தண்ணீர் மட்டுமே இருந்தது. நாட்டு மக்கள் அனைவரும் சோமுவை போலவே எண்ணி இருந்தாங்க. அனைவரும் பாலை ஊற்றப் போகின்றனர், நாம் ஒருத்தன் ஒருத்தி நீரை ஊற்றினா என்ன ஆகிடப் போகிறது அப்படின்னு அனைவரும் நீரையே ஊற்றி இருந்தாங்க. அரசனுக்கு கோபத்தோடு கூடிய குழப்பமும் வந்திருந்தது. இதை பார்த்த அந்த நல்ல மந்திரி அரசனிடம் வந்து, நாம எப்படியோ நம்ம சமூகமும் அப்படியே. தனி மனித ஒழுக்கமே சமூகத்தின் ஒழுக்கம். முதல்ல நீங்க உங்களை திருத்துங்க, அதுக்கப்புறமா நீங்க மக்களை திருத்தலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த அரசன் அப்பதான் தன்னுடைய தவறை முழுமையா உணர்ந்தான். ஒரு நாட்டோட தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எடுத்துக்காட்டா இல்லை அப்படின்னா மக்கள் தலைமையை உதாரணம் காட்டி அவங்களும் தவறான செயல்கள்லயே பின்பற்றுவாங்க. ஒரு நாட்டோட தலைமை சரியில்லை அப்படின்னா மக்களோட தலையெழுத்தும் மாறக்கூடும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.